முதியோர் நல மருத்துவரை கேளுங்கிற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பது நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் நிறைய கொஷின்ஸ் வந்திருக்கு. முதல்ல கொஷின் வந்து ஒரு மிஸ்ஸஸ் கே சூடாமணி, நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்ன ஒரு வில்லேஜில் போட்டிருக்காங்க. என் பேர் சூடாமணி, 57 வயசு. எனக்கு ஹைப்போ தைராய்டு இருக்குது. அது தைராய்டு வந்து 37.5 மாற்றிட்டு வரேன். அதே மாதிரி பித்த பையில் கல் இருக்குது, 0.9 mm தான், அதுக்கு ஒரு மாத்திட்டு வரேன். யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது, அதுக்கு ஒரு மாத்திட்டு வரேன். முக்கியமாக எனது எடை 77 கிலோ, ஹைட் வந்து 156 சென்டிமீட்டர். இது இல்லாமல் ரெண்டு முழங்கால் மூட்டும் வளைந்து நடக்க சிரமமாக இருக்கிறது, தேய்மானம் உள்ளது. நீங்கள் சொன்னது போல் இடது கால் கட்டை விரல் வீக்கமாக நீண்டகாலம் உள்ளது. எனது உடம்பை நான் எப்படி பார்த்துக்கொள்வது, தயவு செய்து வழிகாட்ட சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து typical multiple disease old age, வயசானவர் என்னென்ன வரும் அத்தனை உங்களுக்கு இருக்குது. தைராய்டு இருக்குது, கால் ஸ்டோன் இருக்குது, யூரிக் ஆசிட் ரைஸாக இருக்குது, இதெல்லாம் இருக்குது. எல்லாம் முக்கியம். ஆனால் எல்லாத்துக்கும் மருந்து எடுத்து வராங்க. அதை வந்து அப்ரிஷியேட்டட் மருந்து எடுத்து வராங்க. ஒன்னே ஒரு பாயிண்ட் வந்து இவங்களுக்கு வந்து விடை அதிகமாக இருக்குது. எடை வந்து அந்த 50 சென்டிமீட்டர் 170 77 கிலோ விட அதிகம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா சூடாமணி, ஒரு வெயிட்டு குறைங்க. அது உங்களுக்கு பாதி வந்து குறைஞ்சிரும், முட்டு வலி குறைஞ்சிரும், இந்த பெருவல் வலியெல்லாம் குறைஞ்சிரும். அதுக்கு நீங்கள் ஃபிசியோதெரப்பி பண்ணால் நல்லா இருக்கும். இயன் முறை சிகிச்சை, நீங்கள் ஒரு ஃபிசியோதெரப்பி போய் ஃபிசியோதெரப்பி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கால் மூட்டம் வலி குறைஞ்சிரும், இந்த யூரிக் ஆசிட் அது குறைஞ்சிரும், எல்லாமே குறைஞ்சிரும். நீங்கள் நார்மல் வரலாம். நீங்கள் தொடர்ந்து மாத்திரையை விடாமல் சாப்பிட்டு வாங்க. அப்போ பிளட் டெஸ்ட் பண்ணி தைராய்டு கண்ட்ரோலாக இருக்குதா, யூரிக் ஆசிட் கண்ட்ரோலாக இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துங்க. ரெகுலர் வாக் போங்க, எடை குறைங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல குணம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.